ஹாய், இன்றைக்கி நான் ஸ்கூல் விட்டு வர கொஞ்சம் லேட் ஆச்சு. வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது சில்லு சில்லுன்னு இருந்துச்சு. ஏதாவது ஒன்று சூடாக சாப்பிடணும் போலவே இருந்துச்சுன்னு சொல்லி வரும்போதே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சப்பாத்தி சிக்கன் கிரேவி தான் டின்னர். சேமியாவுக்கு அடுத்தபடியாக பல குடும்பங்களில் தகராறு வர ஒரு காரணமானவன் இந்த சப்பாத்தி. ஏன்னா ட்ரையாக வரும், நல்லா வராதுன்னு சொல்லி. ஸோ நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, மாவில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்குவேன். பல பேர் சுடு தண்ணி, பால், முட்டை என்னென்னமோ பண்ணுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பண்ணுறது இது மட்டும்தான். சாதாரண தண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்குவேன். அளவான தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா மேலால் ஒரு சின்ன கையில் நெய் எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சிட வேண்டியது தான். ட்ரை ஆகாமல் இருக்கும். இதை பண்ணி மூடி வச்சதுக்கப்புறம் நான் கிரேவி பண்ண ஆரம்பிப்பேன். கிரேவி கொதிக்கிற நேரத்தில் சப்பாத்தி பண்ணிடுவேன். இப்படி தான் பண்ணுவேன். தனித்தனியெல்லாம் பண்ணிகிட்ருக்க நமக்கு டைம் இருக்காது இல்லையா? ஸோ அவ்வளோதான். இப்போ இது பிணைஞ்சாச்சு. இதை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு நம்ம வந்து கிரேவிக்கான ஒர்க் ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த கட்டிங், வெட்டிங் இதெல்லாம் பண்ணுற வரைக்கும், ப்ளஸ் நம்ம சிக்கனை ஆரம்பித்து அது கொதிக்க போகிற வரைக்கும் அந்த மாவு அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறமா சைமல்டேனியஸில் இன்னொரு அடுப்பில் வளர்றேன் நான். ஆக்சுவலாக சைமல்டேனியஸாக இன்னொரு அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, இப்போ அவ்வளோதான். கட்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன, மாவு பார்த்திங்கன்னா இப்போவே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். தெரியுதுங்களா? நம்ம ஈஸ்டெல்லாம் போடாட்டி கூட பொங்காது, ஆனால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் அதோட டெக்ஸ்சர். ஓகே, நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாமா? எண்ணெயை ஊற்றி இன்றைக்கி நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன். இது நீங்கள் யோசிச்சுக்கோங்க யோசிச்சுக்கோங்க இல்லை பார்த்துக்கோங்க. என்னென்ன எடுத்திருக்கேன்னா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பே லீவ்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா பவுடர் இருக்குல்ல, இது சாம்பார் பொடி மாற்றி எடுத்திருப்பேன் நேரம். சிக்கன் மசாலா பவுடர் எடுத்துக்கிறேங்க. இவ்வளோ தான். அதுக்கப்புறம் பெப்பர் தூள், அப்புறம் இந்த இந்த எப்பவும் போடுற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இவ்வளோ தான். கொஞ்சமாக ஜாதிபத்திரி. இப்போ என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியம், இந்த எண்ணெயை ரொம்ப சூடு பண்ண விட்டுறாதீங்க. சிம்மில் வச்சு இருக்கிற எல்லா பொடியையும் ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுருங்க. மஞ்சள் மட்டும் போட வேண்டாம். கருகுச்சுன்னா முடிஞ்சு போச்சுங்க. அதனால் ரொம்ப சிம்மில் வச்சு தான் நம்ம கையாள வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளார மசாலா, அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி கறி லீவ்ஸ் போட்டு, ஜிஞ்சர் கார்லிக் இடித்ததை போட்டு, பெரிய வெங்காயத்தை போட்டு, தக்காளியை போட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள் உப்பு போடுங்க. நம்ம தக்காளி உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கலாம், கருக மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், இப்படி தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு சிக்கனோட போர்ஸ் எல்லாம் நல்லா ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதில் சால்ட் தேவையான அளவு போட்டு அதை மூடி வச்சுருங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து சைட் பை சைடு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சப்பாத்தி வந்து அழகாக திரட்டி அந்த பக்கம் இருக்கிற அடுப்பில் அது ரெடி ஆகிட்ருக்கும். இந்த பக்கம் இருக்கிற அடுப்பில் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிட்ருக்கும். நம்மளுக்கு ரெண்டுமே ரெடி ஆயிரும் சைமல்டேனியஸாக சாப்பிட்றதுக்கு. பிரேமும் இன்றைக்கி கொஞ்சம் நேரத்துலேயே வந்தாங்க. நான் ஜென்ரலாகவே ஏர்லி டின்னர் தான் சாப்பிட்டுட்ருக்கேன் கொஞ்ச நாளாகவே. ஸோ ஒரு சிக்ஸ் தேர்ட்டிங்கும் போதே டின்னரை முடிச்சிருவேன், அவ்வளோதான்.
இவ்வளோதாங்க. ஸோ இது நான் பண்ணும்போதுமே வந்து நெய் மட்டும்தான் கொஞ்சமாக மேலே தடவுவேன், ஊற்றவெல்லாம் மாட்டேன். சும்மா பேருக்கு தடவுறது தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தோசை மடக்கிற மாதிரி சப்பாத்தி மடக்க முடியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நெய் நம்ம வீட்டிலே செய்கிறது தான். இந்த நெய் எப்படி செய்கிறதுங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் இல்லை, அதோட லிங்க் நான் ரிலேட்டட் வீடியோவில் போடுறேன், பார்த்துக்கோங்க. லாங் லாங் எகோ நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. இவ்வளோ தான். ஸோ கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், பிளாக் மாதிரி. ஏன்னா நம்ம அந்த எண்ணெயில் பொடியெல்லாம் போட்டதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைஸியான chicken gravy ready, chapati ready.